Welcome to Jas Media. Hello students, இன்றைக்கி நம்ம tenth standard maths exercise one point ஒன்னில் சிக்ஸ்த்து சம் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து சம்மில் கொஷின் என்னன்னு பாருங்கள். Let A is equal to x belongs to whole நம்பர்னு கொடுத்துருக்காங்க. ஹோல் நம்பர்னால் நமக்கு தெரியும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நம்பர். எக்ஸ் லெஸ் தென் டூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது நம்ம ஏவோட வேல்யூ என்னன்னு எடுத்துக்கணும். ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நம்பர் தான் ஹோல் நம்பருங்கிறது. ஸோ ஜீரோலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஜீரோ ஒன் டூ எடுத்துக்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கூடாது. Because இங்கே வெறும் லெஸ் தென் தான் கொடுத்துருக்காங்க. லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டுன்னு கொடுத்துருந்தா நம்ம வந்துட்டு டூவை கன்சிடர் பண்ணலாம். இங்கே வெறும் லெஸ் தென் டூ தான் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஒன்னோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஏவோட வேல்யூ. நெக்ஸ்ட்டு பியோட வேல்யூ பாருங்கள். எக்ஸ் பிலாங்ஸ் டு நேச்சுரல் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. என் என்ன நேச்சுரல் நம்பர். இப்போ நேச்சுரல் நம்பர்னால் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிற நம்பர்? ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய நம்பர். ஸோ ஒன்லேருந்து தான் நம்ம நம்பரை ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். One greater than x less than or equal to four. One greater than எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம ஒன்னை கன்சிடர் பண்ணலாமா கூடாதா? கூடாது. ஏன்னா வெறும் கிரேட்டர் தென் ஒன் தான் கொடுத்துருக்காங்க. Greater than or equal to கொடுக்கல. ஸோ ஒன்னை கன்சிடர் பண்ணக்கூடாது. ஒன்றுக்கு அடுத்த நம்பர் என்ன? டூ. அப்போ டூலேருந்து கன்சிடர் பண்ணணும். Two three four. ஏன் ஃபோர் எடுத்திருக்கோம்? இங்கே less than or equal to ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு கோடு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போது இது ஈக்குவல் டுன்னு அர்த்தம். ஸோ அந்த ஃபோரை கன்சிடர் பண்ணிக்கணும். B is equal to two comma three comma four. ஓகேங்களா? அடுத்து சியோட வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க த்ரீ கமா ஃபைவ்னு. ஸோ இப்போ நம்ம A value, B value, C value இந்த மூணுத்துக்கும் வேல்யூஸ் எழுதியாச்சு. இப்போ அவங்க கொடுத்த கொஷினை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது தான். ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் A cross B union C equal to A cross B union A cross சின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எல்ஹெச்எஸ் எடுத்துப்போம். எல்ஹெச்எஸ் என்ன நமக்கு? A cross B union C. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பி யூனியன் சி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த வேல்யூவை ஏவோட கிராஸ் பண்ணணும். பி யூனியன் சி அப்படிங்கிறப்போ பியோட வேல்யூ நமக்கு என்ன? டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா? யூனியன் சியோட வேல்யூ என்ன? Three comma five. இப்போது யூனியன்கிறப்போ எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும். சேர்த்து எழுதணும்னா என்ன கிடைக்கும்? டூ, இங்கே த்ரீ இருக்குது, ரெண்டு த்ரீ இருக்குது, ரெண்டு த்ரீக்கு பதிலாக ஒரு த்ரீ போட்டுக்கிறோம். ஃபோர் அண்ட் ஃபைவ். இதுதான் பி யூனியன் சிக்குள்ள வேல்யூ. நெக்ஸ்ட் என்ன எழுதணும் நம்ம? A cross B union C. A cross B union C. இப்போ ஏ வேல்யூ வந்துட்டு கிராஸ் பண்ணணும். ஏ வேல்யூ நமக்கு என்ன? ஜீரோ கமா ஒன்னா.
இதை கிராஸ் பண்ணும். எதோட கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற பி யூனியன் சியோட two comma three comma four comma five. இப்போ கிராஸ் பண்ணி பாருங்கள், என்னென்ன வரும்? இந்த ஜீரோங்கிற டேர்மை இந்த ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். அதே போல் இந்த ஒன்றுங்கிற டேர்மை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ண என்ன கிடைக்கும்? Zero comma two, zero comma three, zero comma four, zero comma five. Next ஒன்னோட கிராஸ் பண்ணணுமா? One comma two, one comma three, one comma four and one comma five. இதுதான் A cross B union C, அதாவது எல்ஹெச்எஸ். இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துப்போம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணுமா? ஆர்ஹெச்எஸ் நமக்கு என்ன? A cross B union A cross C. அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிக்கணும், அப்புறம் ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும், தென் ரெண்டு வேல்யூவையும் யூனியன் பண்ணி எழுதணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி போட்டுக்கலாம். A cross B, A cross பிங்கிறப்போ ஏவோட வேல்யூஸ் என்ன? ஜீரோ கமா ஒன் கிராஸ் பியோட வேல்யூ என்ன? Two comma three comma four. இப்போ கிராஸ் பண்ணி எழுதுங்க. கிராஸ் பண்ணால் zero comma two, zero comma three, zero comma four. அடுத்து ஒன்னோட கிராஸ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? One comma two, one comma three, one comma four. ஓகேவா? இது ஏ கிராஸ் பி. நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ கிராஸ் சி கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் சி, ஏவோட வேல்யூ என்ன? ஜீரோ கமா ஒன் கிராஸ் சியோட வேல்யூ என்ன? Three comma five. இப்போ இந்த ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோவோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணுங்கள். கிராஸ் பண்ணால் zero comma three, zero comma five. அடுத்து ஒன்னோட கிராஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? One comma three, one comma five. ஓகேங்களா? இது ஏ கிராஸ் சியோட வேல்யூ. இப்போ இந்த ரெண்டு வேல்யூஸையும் யூனியன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா? A cross B union A cross சின்னு. ஸோ அதை கண்டுபிடிப்போம். A cross B union A cross C. அப்போ என்ன வரும் நமக்கு? ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். இப்போ கிடச்சிருக்க வேல்யூ பாருங்கள், zero comma two, zero comma three, A cross பியோட வேல்யூ எழுதி வச்சுக்கோம். இப்போ நம்ம zero comma four, one comma two, one comma three, one comma four. இதை யூனியன் பண்ணுறோம். எதோட? ஏ கிராஸ் சி வேல்யூவோட. ஏ கிராஸ் சி வேல்யூ என்ன? Zero comma three, zero comma five, one comma three and one comma five. சரிங்களா? இப்போ ரெண்டுத்தையும் யூனியன் பண்ணால் என்ன கிடைக்கும்? எல்லாத்தையும் சேர்த்து எழுதணும், அவ்வளோதான். இங்கே ஜீரோ கமா டூ இருக்குது, இங்கேயும் ஜீரோ கமா த்ரீ இருக்குது, இங்கேயும் ஜீரோ கமா த்ரீ இருக்குது. இப்போ ரெண்டு ஜீரோ கமா த்ரீக்கு பதிலாக ஒரு தடவை மட்டும் நம்ம எழுதிக்கிறோம் ஜீரோ கமா த்ரீன்னு. அடுத்ததாக ஜீரோ கமா ஃபோரு, நெக்ஸ்ட் என்ன இருக்குது? ஜீரோ கமா ஃபைவு, அடுத்ததாக one comma two, one comma three இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. ரெண்டு ஒன் கமா த்ரீக்கு பதிலாக ஒரு தடவை ஒன் கமா த்ரீ எழுதுகிறோம். அடுத்ததாக one comma four, next one comma five. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் A cross B union A cross சிக்குள்ள answer. இதை செகண்ட் ஈக்குவேஷன்னு எடுத்துக்கிறோம். பாருங்கள், இங்கே உள்ள சேம் அதே வேல்யூஸ் இங்கே இருக்குதா? Zero comma two, zero comma three, zero comma four, zero comma five, one comma two, one comma three, one comma four, one comma five. So ரெண்டு ஈக்குவேஷனும் சேமாக இருக்குது. So from one and two L H S equal to R H S, அவ்வளோதான். இப்படி எழுதினாலும் சரி, கொஷின் அப்படி நீங்கள் எழுதினாலும் ஓகே தான். இதுதான் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு செகண்ட் சப்டிவிஷன் போகலாமா? செகண்ட் சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்காங்க? A cross B intersection C equal to A cross B intersection A cross சின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கலாம். எல்ஹெச்எஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A cross B intersection C. First B intersection C கண்டுபிடிச்சிக்கலாம். B intersection C, பியோட வேல்யூஸ் என்ன? Two comma three comma four. Intersection C, சியோட வேல்யூ என்ன? Three comma five. இப்போ இன்டர்செக்ஷன்னாலே நமக்கு தெரியும் காமன் வேல்யூஸ் தான் எடுத்து எழுதணும். இந்த ரெண்டுத்துலேயும் எது காமனாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதில் காமனாக இருக்கிற வேல்யூ என்ன? த்ரீங்கிற வேல்யூ தான் காமனாக இருக்கா? அப்போது பி இன்டர்செக்ஷன் சியோட வேல்யூ என்ன? நமக்கு த்ரீ தான் ஆன்சர். சரிங்களா? Next A cross B intersection C. இப்போ இந்த வந்திருக்கக்கூடிய வேல்யூவை ஏவோட கிராஸ் பண்ணணும். அதுதான் அடுத்து நம்ம பண்ண போகிறோம். A cross B intersection C. அப்போது ஏவோட வேல்யூஸ் என்ன? ஜீரோ கமா ஒன்று. இதோட கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற இந்த த்ரீங்கிற நம்பரை கிராஸ் பண்ணுறோம். கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Zero comma three, zero comma sorry one comma one comma three. இதுதான் வந்துட்டு ஏ கிராஸ் பி இன்டர்செக்ஷன் சியோட வேல்யூ. இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம், ஏன்னா இதுதான் எல்ஹெச்எஸ். அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணுமா? ஆர்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் நமக்கு என்ன? A cross B intersection A cross C. First A cross B கண்டுபிடிச்சிக்கலாம். A cross பிங்கிறப்போ ஏவோட வேல்யூ என்ன? ஜீரோ கமா ஒன்று கிராஸு பியோட வேல்யூ என்ன? Two comma three comma four. Cross பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு டேர்மை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். அடுத்து செகண்ட் டேர்மை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ண என்ன கிடைக்கும்? ஜீரோ கமா டூ, அடுத்து zero comma three, next zero comma four. அடுத்து பாருங்கள் one comma two, one comma three, one comma four. So இதுதான் வந்துட்டு ஏ கிராஸ் பிக்குள்ள வேல்யூ. அடுத்ததாக ஏ கிராஸ் சிக்கு கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் சிங்கிறப்போ என்ன வரும்? ஏவோட வேல்யூ என்ன? ஜீரோ கமா ஒன்னா கிராஸ் சியோட வேல்யூ என்ன? Three comma five. இப்போ கிராஸ் பண்ணால் இந்த ஜீரோவை ஒவ்வொரு டேர்ம்ஸோடையும் கிராஸ் பண்ணணும். Zero comma three, zero comma five. அடுத்து இந்த ஒன்னை ஒவ்வொரு டேர்மோடையும் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணால் one comma three, one comma five. சரியா? இப்போது ஏ கிராஸ் சியும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் இன்டர்செக்ட் பண்ணணும். இன்டர்செக்ட் பண்ணுறதுனா என்ன? ரெண்டுத்துலேயும் எது வந்துட்டு காமனாக இருக்கோ அந்த வேல்யூஸை தான் எடுத்து எழுதுறது. ரைட்டா? இப்போது இது ரெண்டுத்துலேயும் எது வந்துட்டு காமனாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே எழுதி எழுதிக்கோங்க. அதாவது ஏ கிராஸ் பியோட ஆன்சரையும் ஏ கிராஸ் சியோட ஆன்சரையும் சேர்த்தே இதில் வந்து எழுதிப்போம், சப்ஸ்டியூட் பண்ணிப்போம். Zero comma three, zero comma four, one comma two, one comma three, one comma four. இது ஏ கிராஸ் பிக்குள்ள ஆன்சரு. கிராஸு சாரி கிராஸ் இல்லை, இன்டர்செக்ட் தானே. இன்டர்செக்ட்டு ஏ கிராஸ் சிக்கு என்ன? Zero comma three, zero comma five, one comma three, one comma five. இப்போது இதில் வந்துட்டு எது எதெல்லாம் வந்துட்டு காமனாக இருக்குன்னு பாருங்கள். காமனாக இருக்கிற பேர் தானே இன்டர்செக்ஷனு. ஜீரோ கமா த்ரீ இருக்குது காமனாக. நெக்ஸ்ட்டு வேறு என்ன காமனாக இருக்குது பாருங்கள். ஒன் கமா த்ரீ இருக்குது காமனாக. இப்போது இதை மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். சரியா? என்னென்னு zero comma three, one comma three. இதுதான் செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் ஈக்குவேஷனையும் செகண்ட் ஈக்குவேஷனையும் ஒரே மாதிரி இருக்கா? அப்போது என்ன சொல்லலாம் இதை? From one and two L H S equal to R H S. Or else question அப்படியே எழுதலாம். A cross B intersection C is equal to A cross B intersection A cross C அப்படி கூட எழுதிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் செகண்ட் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? தேர்ட் சப்டிவிஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? A union B cross C equal to A cross C union B cross C. First L H S நமக்கு என்ன எழுதிக்கணும்? A union B cross C. இதுதான் நமக்கு எல்ஹெச்எஸ்ஸா எழுதிக்கலாம். A union B cross C. First A union B கண்டுபிடிக்கணும். ஏவையும் பியையும் யூனியன் பண்ண போகிறோம். ஏவோட வேல்யூ என்ன? ஜீரோ கமா ஒன். யூனியன் பியோட வேல்யூ என்ன? Two comma three comma four. இப்போ ரெண்டுத்தையும் யூனியன் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எல்லாத்தையும் சேர்த்து எழுத போகிறோம், அவ்வளோதான். ஜீரோ ஒன் டூ த்ரீ ஃபோர். சரிங்களா? இது ஏ யூனியன் பி. இதோட சியை கிராஸ் பண்ண போகிறோம். இப்போ A union B cross C அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்? கண்டுபிடிச்சிருக்க A union B value first எழுதிக்கணும். எழுதிட்டு அதோட சி வேல்யூவை கிராஸ் பண்ண போகிறோம். சியோட வேல்யூ நமக்கு என்ன இங்கே எழுதியிருக்கோம்? Three comma five.
இப்போது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மையும் இந்த த்ரீயோட கிராஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு டேர்மையும் ஃபைவோட கிராஸ் பண்ண போகிறோம். கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். Zero comma three, one comma three, two comma three, four comma three. Next ஃபைவோட cross பண்ணுவோம். ஃபைவோட கிராஸ் பண்ணால் zero comma five, one comma five, two comma five, three comma five and four comma five. இதுதான் வந்துட்டு ஏ யூனியன் பி கிராஸ் சிக்குள்ள ஆன்சர். இதை ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துப்போம், ஏன்னா இது எல்ஹெச்எஸ். சரிங்களா? அடுத்து இப்போ ஆர்ஹெச்எஸ் பார்க்க போகிறோம். ஆர்ஹெச்எஸ் பாருங்கள். ஆர்ஹெச்எஸ் என்ன இங்கே இருக்குது நமக்கு? A cross C union B cross சியா எழுதிக்கலாம். A cross C union B cross C. இப்போ ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் சி கண்டுபிடிச்சிக்கலாம். ஏ கிராஸ் சி, ஏவோட வேல்யூ என்ன? ஜீரோ கமா ஒன்று. கிராஸு சியோட வேல்யூ என்ன? த்ரீ கமா ஃபைவா? த்ரீ கமா ஃபைவ். இப்போ கிராஸ் பண்ணலாம். கிராஸ் பண்ணால் ஜீரோவோட இங்கே ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண போகிறோம். Zero comma three, zero comma five. அடுத்து ஒன்னோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண போகிறோம். One comma three, one comma five. இதான் ஏ கிராஸ் சிக்குள்ள ஆன்சர். அடுத்து பி கிராஸ் சி, பியோட வேல்யூ என்ன? Two comma three comma four. இது பியோட வேல்யூ. கிராஸு சியோட வேல்யூ என்ன? Three comma five. இப்போ இந்த ஒவ்வொரு டேர்மையும் இந்த சி டேர்மோட கிராஸ் பண்ண போகிறோம். கிராஸ் பண்ணால் டூவை கிராஸ் பண்ணால் என்ன வரும்? Two comma three, two comma five. அடுத்து த்ரீயை கிராஸ் பண்ணால் three comma three, three comma five. Next ஃபோரை கிராஸ் பண்ணால் என்ன வரும்? Four comma three, four comma five. இது பி கிராஸ் சி. இது ரெண்டுத்தையும் யூனியன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லாத்தையும் சேர்த்து எழுத வேண்டியதுதான். A cross C union B cross C சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜீரோ கமா த்ரீ இருக்கா? Zero comma three. Next zero comma five. அடுத்ததாக ஒன் கமா த்ரீ இருக்குது, ஒன் கமா ஃபைவ் இருக்குது, இங்கே டூ கமா த்ரீ இருக்குது, நெக்ஸ்ட்டு டூ கமா ஃபைவ் இருக்குது, த்ரீ கமா த்ரீ இருக்குது, த்ரீ கமா ஃபைவ் இருக்குது, ஃபோர் கமா த்ரீ இருக்குது, ஃபோர் கமா ஃபைவ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு என்னது A cross C union B cross சிக்குள்ள answer. So இதை செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் பாருங்கள், எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. Zero comma three, one comma three, two comma three, four comma three எல்லா டேர்ம்ஸுமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன சொல்லலாம்? From one and two L H S equal to R H S, இல்லைனா A union B cross C equal to A cross C union B cross C. சரியா? அவ்வளோதான். Hence proved. இவ்வளோதான் இந்த சிக்ஸ்த் சம். Thanks for வாட்சிங்.